அப்போஸ்தலர் 7. ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக ஸ்தேவான் நிற்கிறாரு. அப்போ பிரதான ஆசாரியன் ஸ்தேவான்கிட்ட கேட்குறாரு, காரியம் இப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்ட உடனே ஸ்தேவான் பதில் சொல்றாரு, சகோதரரே பிதாக்களே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முற்பிதாக்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் ஸ்தேவான் சொல்றாரு. நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் மெசபெத்தோமியா நாட்டில் குடியிருக்கும் போது மகிமையின் தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூர்ல வாசம் பண்றாரு. காரானூர்ல இருக்கும்போது ஆபிரகாமுடைய தகப்பன் மரித்து போறாரு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு நம்ம இப்போ குடியிருக்கிற இந்த தேசத்துல ஆபிரகாம் வந்து தங்கியிருக்கிறாரு. அப்போ இந்த தேசத்துல ஒரு அடி நிலம் கூட ஆபிரகாமுக்கு சொந்தமா இல்லை. அதுவும் இல்லாம ஆபிரகாமுக்கு பிள்ளைகளும் இல்லாதிருந்தது. அப்போ தேவன் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன்னு சொல்லி வாக்கு பண்றாரு. அதுவும் இல்லாம உன் சந்ததியார் அந்நிய தேசத்துல சஞ்சரிப்பாங்க, அத்தேசத்தார் அவர்களை அடிமையாக்கி 400 வருஷம் துன்பப்படுத்துவாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்கள அடிமைப்படுத்தின அந்த ஜனத்தை ஆக்கினைக்குட்படுத்துவேன். அதுக்கப்புறம் அவங்கள அங்கேருந்து புறப்பட பண்ணுவேன். அவங்க இந்த இடத்துல எனக்கு ஆராதனை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி தேவன் வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. அந்த தேவன் ஆபிரகாமுக்கு பண்ண அந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாட்டு என்ன சொல்றாருன்னா, எல்லா ஆண் மக்களும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும், பிறக்கிற பிள்ளைங்க வந்து 8ஆம் நாள்ல விருத்த சேதனம் பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறக்கிறாரு. ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாள்ல எல்லா ஆண் மக்களும் விருத்த சேதம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஈசாக்குக்கு யாக்கோபு பிறக்கிறாங்க. யாக்கோபுக்கு 12 கோத்திர பிதாக்கள் பிறக்கிறாங்க. இந்த 12 கோத்திர பிதாக்கள் என்ன பண்றாங்கன்னா, பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படி விற்று போட்டாங்க. ஆனா தேவன் யோசேப்போட இருந்ததுனால எல்லா உபத்திரவங்களிலும் யோசேப்பை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்துல அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் கொடுத்தாரு. அதனால இந்த ராஜா என்ன பண்றாருன்னா, பார்வோன் ராஜா யோசேப்பை எகிப்து தேசத்துக்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்துறான். அதுக்கப்புறம் எகிப்துலையும் கானான்லையும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகுது. இதனால பிதாக்களுக்கு ஆகாரம் கிடைக்காம போச்சு. அப்ப எகிப்துல தானியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாக்கோபு கேள்விப்பட்டு தன்னுடைய குமாரர்களை எகிப்து தேசத்துக்கு அனுப்புறாரு.
முதலாம் தரம் அவங்க எகிப்து போறாங்க. இரண்டாம் தரம் எகிப்துக்கு போகும்போது யோசேப்பு தன்னை தன்னுடைய சகோதரர்களுக்கு வெளிப்படுத்துறான். அதுவும் இல்லாம பார்வோனுக்கு அது தெரிய வருது, யோசேப்போட குடும்பத்தார் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்வோனுக்கு தெரிய வருது. யாக்கோபு வந்து தன்னுடைய இனத்தாரோடு சேர்ந்து மொத்தம் 75 பேர் எகிப்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் யாக்கோபு எகிப்துல மரித்து போறாரு. யாக்கோபை சீகேமுக்கு அடக்கம் பண்ண கொண்டு போறாங்க. அங்க ஆபிரகாம் சீகேமின் தகப்பனாகிய ஏமோருடைய சந்ததியாரிடத்தில் ரொக்கத்துக்கு வாங்கியிருந்த அந்த கல்லறையில யாக்கோபை அடக்கம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய காலம் சமீபமா வருது. அப்போ என்னன்னா, யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எகிப்து தேசத்துல வராரு. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த டைம்ல நிறைய பலுகி பெருகுறாங்க. யோசேப்பை அறியாத அந்த ராஜா இஸ்ரவேல் மக்களை வஞ்சனையாய் நடத்தி பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் உயிரோடு இராதபடி வெளியே போடும்படி கட்டளையிட்டான். அதுவும் இல்லாம அந்த மக்களை உபத்திரவப்படுத்துறான். அப்போ அந்த டைம்ல தான் மோசே பிறக்கிறாரு. மோசே திவ்ய சௌந்தரியம் உள்ளவனா இருந்ததுனால அவனை 3 மாசம் அவன் தகப்பன் வீட்டுல மறைத்து வளர்க்குறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவனை மறைத்து வளர்க்க முடியாதனால மோசேயை வெளியே போட்டு விடுறாங்க. அப்போ பார்வோனுடைய குமாரத்தி மோசேயை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்க்கிறாள். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். மோசேக்கு 40 வயசா இருக்கும்போது மோசே இஸ்ரவேல் புத்திரராகி தன்னுடைய சகோதரரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்துல எண்ணம் கொண்டு அவங்கள பார்க்கறதுக்காக போறான். அப்போ ஒரு எகிப்தியனும் ஒரு இஸ்ரவேலனும் சண்டை போடுறாங்க. அதுல இஸ்ரவேலன் அநியாயமா நடத்தப்படுறத பார்த்துட்டு அந்த இஸ்ரவேலனுக்கு துணையாக நின்று மோசே எகிப்தியனை கொன்று போடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து 2 இஸ்ரவேலர்கள் தங்களுக்குள்ள சண்டை போடுறாங்க. அப்போ மோசே வந்து அநியாயம் செய்யறவனை பார்த்து சொல்றாங்க, சகோதரருக்குள்ள ஏன் சண்டை போடுறீங்க, சமாதானமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறான். அப்போ அந்த அநியாயம் செய்தவன் மோசேயை தள்ளி விட்டு, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தியவன் யார்? நேற்று நீ அந்த எகிப்தியனை கொஞ்சது போல என்னையும் கொஞ்சம் போட மனதா இருக்கிறாயோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இந்த வார்த்தையை கேட்ட உடனே மோசே ஓடி போய் மீதியான் தேசத்துல போய் சஞ்சரிக்கிறாரு. அங்க மோசேக்கு 2 குமாரர்கள் பிறக்கிறாங்க. அப்படி 40 வருஷம் போயிருச்சு. 40 வருஷம் கழிச்சு சீனாய் மலையில உள்ள வனாந்திரத்துல கர்த்தருடைய தூதனானவர் முச்செடியில எரிகிற அக்கினி சோலைக்கு நடுவுல மோசேக்கு தரிசனமாறாரு. மோசே என்ன பண்றான்னா அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி பக்கத்துல போறாரு. அப்போ அதுல இருந்து ஒரு சத்தம் வருது. நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தத்தை கேட்டோன்னு மோசே நடுக்கம் கொண்டு உற்று பார்க்க துணியாமல் இருக்கிறாரு. அப்போ தேவன் வந்து சொல்றாரு மோசேட்ட, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சியை கழற்றி போடுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எகிப்து தேசத்துல இஸ்ரேல் மக்கள் படுகிற அந்த உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்களுடைய பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஆகையால் நீ வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன்னு சொல்றாரு. இந்த மோசேயை தான் தேவன் வந்து தலைவனாகவும் மீட்பராகவும் அனுப்புறாரு. அதுவும் இல்லாம இந்த மோசேயை கொண்டு எகிப்து தேசத்திலையும் சிவந்த சமுத்திரத்திலையும் 40 வருஷம் வனாந்திரத்திலையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் தெய்வம் செய்ய பண்றாரு. இந்த மோசே தான் சொல்றாரு இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல உங்கள் சகோதரனிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மோசே சொன்னாரு. ஆனா அந்த மோசேக்கு இஸ்ரேல் மக்கள் செவி கொடுக்கல. அதுவும் இல்லாம மோசேக்கு சீனாய் மலையில ஜீவ வாக்கியத்தையும் தேவன் கொடுத்தாரு. ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, தங்கள் இருதயத்தை எகிப்துக்கு நேரா திருப்பி தேவனுக்கு கீழ்ப்படியாம ஆரோனை பார்த்து சொல்றாங்க, மோசேக்கு என்ன ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க தங்களுக்கென்று ஒரு கன்று குட்டியை உண்டாக்கி அந்த விக்கிரகத்துக்கு பலியிட்டு தங்கள் கைகளின் கிரிகைகள்ல களி கூர்ந்தாங்க. அப்போ தேவன் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க வந்து உங்களுக்கு பணிந்து கொள்ளும்படி சொரூபங்களாகிய மேலோகுடைய கூடாரத்தையும் ரெம்மான் என்னும் நட்சத்திர சொரூபத்தையும் சுமந்தீங்க, அதனால உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்துல குடி போக பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொன்னதாட்டு தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்துல எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தேவன் வந்து கூடாரத்தோட மாதிரியை காண்பித்தாரு. அதே தேவன் காண்பித்த அந்த மாதிரியின்படியே மோசே வந்து கூடாரத்தை உண்டு பண்ணினார். அதுவும் இல்லாம அந்த கூடாரத்தை வனாந்திரத்துல யோசுவாவுடனே கூட நம்முடைய பிதாக்களும் அந்த கூடாரத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கூடாரம் இந்நாள் நம்ம இப்ப இருக்கிற இந்த தேசத்துல தாவீதின் நாட்கள் வரைக்கும் வைக்கப்பட்டிருந்தது. தாவீது தேவனிடத்தில் தயவு பெற்றபடியினால யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்டணும்னு சொல்லி விரும்பினாரு. விரும்பி தேவனிடத்துல விண்ணப்பம் பண்றாரு, நான் உமக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பம் பண்றாரு. ஆனா தேவனுக்கு ஆலயம் கட்டினது யாருன்னா சாலமோன். சாலமோன் தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுறாரு. அப்போ தேவன் என்ன சொல்றாருன்னா, உன்னதமானவர் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசமாய் இருக்க மாட்டாரு. ஏன்னா வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடியா இருக்கிறது, எனக்காக நீங்க எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் உரைத்ததாக தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு. வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்தாவிக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறீங்க. அதே போல உங்கள் முற்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தாங்க, நீங்களும் அவரை கொலை செய்த பாதகராய் இருக்கிறீங்க. தேவ தூதரை கொண்டு நீங்கள் பெற்ற இந்த நியாயப்பிரமாணத்தை நீங்க கை கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தேவான் சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த அந்த சபையார் ஸ்தேவானுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா மூர்க்கம் மடைந்து அவனை பார்த்து பல்ல கட்டிக்கிறாங்க. அப்போ ஸ்தேவான் வந்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு சொல்றாரு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன்னு சொல்றாரு. ஸ்தேவான் அப்படி சொன்ன உடனே எல்லாரும் அப்படி உரத்த சத்தமிட்டு கூக்குரல் விட்டு தங்கள் காதுகளை அடைச்சு கொண்டு அவன் மேல பாயிறாங்க. பாஞ்சி அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி போறாங்க. தள்ளி போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, சாட்சிக்காரர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தருகே வைக்கிறாங்க. அப்போ ஸ்தேவான் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி தொழுது கொள்றாரு. அப்படி ஸ்தேவான் தொழுது கொள்ளும் போது ஸ்தேவான் மேல கல்லெறிறாங்க. அப்போ ஸ்தேவான் அப்படி முழங்கால் படிட்டு சொல்றாரு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்லி மிகுந்த சத்தமிட்டு சொல்றார். சொல்லிட்டு அப்படியே நித்திரை அடைந்தார்.